அனைவருக்கும் வணக்கம். இன்று Sep 23, 2024. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம். முதலில் இன்றைய வெள்ளியின் விலை. நேற்று 98 ரூபாயாக விற்கப்பட்ட ஒரு கிராம் வெள்ளியின் விலையில் மாற்றம் எதுவும் இல்லாமல் அதே விலையில் தொடர்கிறது. அதன்படி இன்று ஒரு கிராம் வெள்ளி 98 ரூபாய்க்கும் 10 கிராம் வெள்ளி 980 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. ஒரு கிலோ வெள்ளியின் விலை 98,000 ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து 24 கேரட் thangaththin vilai. இன்று 24 கேரட் thangaththin vilai ஒரு கிராமிற்கு 22 ரூபாயும் ஒரு சவரனுக்கு 176 ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் 7,615 ரூபாயாகவும் 8 கிராம் 60,920 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. 10 கிராம் 76,150 ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து 22 கேரட் thangaththin vilai. இன்று 22 கேரட் thangaththin vilai ஒரு கிராமிற்கு 20 ரூபாயும் ஒரு சவரனுக்கு 160 ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் 6,980 ரூபாயாகவும் ஒரு சவரன் தங்கம் 55,840 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. 10 கிராம் 69,800 ரூபாயாக விற்கப்படுகிறது. நன்றி.